Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. தாயாம் திரு அவை இன்றைக்கு வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அந்த நிகழ்வை விழாவாக கொண்டாடுகிறது. என்ன ஃபாதர், இப்போதான் ஈஸ்டர் சீசனில் இருந்துக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் எப்படி அன்னை மரியாளுக்கு வானதூதர் மங்கள வார்த்தை சொன்னதை விழாவாக கொண்டாட முடியும்? ஒன்றுமே லாஜிக் புரியலையே அப்படி என்று ஒரு சில பேர் நினைக்கலாம். அன்புமிக்கவர்களே, இந்த மங்கள வார்த்தையினுடைய விழா என்பது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா. இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தவக்காலத்தில் வந்த ஒரு காரணத்தினால் இந்த பாஸ்கு காலத்தில் அதை வந்து மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதன் ஒரு காரணமாகவே இந்த விழாவை நம்ம கொண்டாடுகிறோம். இந்த விழாவானது திருச்சபையினுடைய வரலாற்றில் மூன்றாவது நான்காவது நூற்றாண்டிலிருந்து மிக விமரிசையாக உலகம் முழுவதும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களாலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாலும் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த விழா நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன அப்படி என்று கொஞ்சம் சிந்தித்தோம் என்றால், அன்னை மரியாளுடைய அந்த கீழ்ப்படிதல், அன்னை மரியாளுடைய அந்த ஆம் என்ற அந்த இறை சித்தத்திற்கு கீழ்ப்படிந்த அந்த நிகழ்வு தான் நம்முடைய மீட்பிற்கு காரணமாகி போனது என்பது தான் வரலாற்று உண்மை. அன்னை மரியாளுக்கு கத்தோலிக்க திருச்சபையில் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன் அன்னை மரியாளை இப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல நீங்கள் வணக்கத்துக்குரிய இடத்துல வைத்திருக்கிறீர்கள்? கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுற மாதிரி தெரியலையா? நீங்கள் கொஞ்சம் ஓவராக பண்ணுற மாதிரி தெரியலையா? அப்படி என்று பிரிவினை சகோதரர்கள் மற்றும் பெந்தகோஸ்தே சகோதரர்கள் நம்மை பார்த்து கேட்கலாம். நமது மீட்பின் காரணராகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆம் என்ற அந்த ஒற்றை வார்த்தையால் நமக்கு மீட்பை தந்தவள் தான் அன்னை மரியாள். ஆகவே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது மீட்பர் என்றால், நமது மீட்பரை தன்னுடைய கருவறையில தாங்கி நம்முடைய மீட்பிற்கு காரணமான அந்த அன்னை மரியாள் ஆம் என்று சொன்ன அந்த நிகழ்வை நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லத்தான் இந்த விழாவை நம்ம இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவானது நமக்கு சொல்லித் தருகிற முதல் பாடம் என்பது, இந்த உலகத்துல மனிதர்களை இறைவன் படைத்து அப்படியே விட்டுவிடவில்லை, அல்லது அவர்களை அனாதையாக விட்டுவிடவில்லை. ஆதாம் ஏவாள் கீழ்ப்படிதல் இல்லாமல் பாவம் செய்து அவர்களுக்குரிய அந்த தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்ட பொழுது அவர்களுக்கான மீட்பை இறைவன் முன்னறிவித்தார். அந்த மீட்பினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு அன்னை மரியாள் புதிய ஏவாள், பழைய ஆதாம் ஏவாள் வழியாக வந்த பாவத்தை நீக்குவதற்காக புதிய ஏற்பாட்டின் புதிய ஏவாளாகிய அன்னை மரியாள் இயேசுவை கருதரித்து நமக்கு மீட்பை கொண்டு வருவதில் மிக முக்கியமான ஒரு பங்காற்றினார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்புமிக்கவர்களே. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் துன்பங்கள் வருகிற நேரத்தில் அல்லது சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் வருகிற நேரத்தில் இறைவன் எங்களோடு இல்லையோ, எங்களை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறாரோ, இறைவனுக்கு எங்கள் மீது அக்கறை இல்லையோ, அல்லது அக்கறை இருந்தால் ஏன் இந்த நிகழ்வு எங்கள் குடும்பத்தில் நிகழ வேண்டும், அல்லது எங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை நடக்க வேண்டும், ஏன் எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கணும், தப்பு செய்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, அநியாயம் பண்ணுறவங்கெல்லாம் வளர்ந்து கொண்டே செல்லுகிறார்களே, அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பது போலவே இருக்கிறது, எங்கள் குடும்பத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு குழப்பம், எங்கள் குடும்பத்தில் மட்டும் ஏன் இப்படி ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலை, அப்படி என்று இறைவன் நம்மோடு பிரசன்னமாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நம்மில் பலருக்கு இருக்கிறது அன்புமிக்கவர்களே. அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்திலும் அல்லது கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருப்பதாகவும் அல்லது கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார் என்று நினைப்பவர்களுக்கும் அழகான ஒரு செய்தியை இந்த விழா தாங்கி வருகிறது. நம்மை படைத்த இறைவன் நம்முடைய பாவத்தால் அவரை விட்டு விலகிச் சென்றாலும் நம்மை மீட்கும் பொருட்டு அவருடைய ஒரே மகனாகிய வார்த்தையை மனு உருவாக்கச் செய்த அந்த அழகான தினத்தை தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். அப்படி என்றால் இறைவன் ஒருபொழுதும் நம்மை கைவிடுவதில்லை. இறைவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. அப்படி என்றால் நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நம்மை மீட்கும் பொருட்டு, நம்மை காக்கும் பொருட்டு, நம்மை பராமரிக்கும் பொருட்டு வரலாற்றில் ஒவ்வொரு முறையும் இறைவன் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இந்த விழா முதல் செய்தியாக நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவது செய்தி என்பது, கப்ரியேல் அதிதூதர் மரியாளிடம் அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொன்ன உடனேயே அன்னை மரியாள் இந்த வாழ்த்துரை எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார் அப்படின்று தான் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அன்புமிக்கவர்களே, தொடர்ந்து வானதூதர் அன்னை மரியாளிடத்தில் சொன்ன வார்த்தை, இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார், அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார், அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள் இது எப்படி நிகழும் அப்படி என்று, நான் கன்னியாயிற்றே அப்படி என்று சொல்லுகிறார். அன்னை மரியாள் இந்த கேள்வியை கேட்பதற்கான காரணம், மீட்பின் வரலாற்றில் வயது முதிர்ந்தவர்கள் கருவுற்று மகனை பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஆனால் கன்னி கருதாங்கியதாக மீட்பின் வரலாற்றில் ஒரு இடத்துல கூட விவிலியத்தில் இல்லை அன்புமிக்கவர்களே. அதனால் தான் அன்னை மரியாள் இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே அப்படின்னு கேட்கிறார். இதற்கான பதிலாகத்தான் தூய ஆவி உன்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்று சொன்ன உடனேயே அன்னை மரியாள், நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் அப்படி என்று சொன்ன ஒரு நாளின் நிகழ்வைத்தான் இன்றைக்கு நம்ம நினைவு கூறுகிறோம். அன்னை மரியாளின் இந்த கீழ்ப்படிதல், அன்னை மரியாளின் இறைவனுடைய பராமரிப்பை உணர்ந்த ஒரு தருணம், அன்னை மரியாள் தனக்கு வாக்களித்ததை இறைவன் நிறைவேறும் என்று நம்பிய ஒரு காரணத்தினால், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று சொன்னதால் இன்றைக்கு வையகமே போற்றும் அன்னையாக, தாய் திருச்சபையினுடைய பாதுகாவலியாக, விண்ணக மண்ணக அரசியாக, உங்களுக்கும் எனக்கும் தாயாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் கொடுத்து உயர்த்தப்பட்டிருக்கிறார் அன்னை மரியாள். இந்த அன்னையினுடைய மங்கள வார்த்தையினுடைய விழாவில் நாம் உறுதியேற்போம். இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு, இறை சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தி, இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அன்னையைப் போல எல்லா நிகழ்வுகளிலும் ஆம் இறைவனுடைய அடிமை என்று சொல்லி நாம் வாழ்கிற பொழுது அன்னை மரியாளை உயர்த்தியது போல இறைவன் உங்களையும் என்னையும் வாழ்வில் உயர்த்துவார் என்கிற அழகான ஆறுதல் செய்தியைத்தான் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. மீட்பின் திட்டத்தில் வாக்கு மனு உருவாகி நம்மிடையே இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிற கடவுள் நம்மோடு என்று குடிகொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக இன்றைக்கு நன்றி சொல்லுவோம். அந்த மீட்பை தன்னுடைய கீழ்ப்படிதலால் உறுதி செய்த அன்னை மரியாளுடைய பரிந்துரையால் நாமும் அன்னையைப் போல இறை சித்தத்தின்படி வாழ இன்றே இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.